Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அன்பு 14. சஞ்சுவின் அறைக்கு வெளியே நின்றிருந்த ஷியாமிடம் வந்து நின்ற ராசாத்தி, இரவு உணவு தயார் என கூறவும், முதல்ல மேடமுக்கு தேவையானதை எடுத்துட்டு வாங்க என்றான் ஷியாம். அதன்படி ராசாத்தியும் சென்று ஒரு ட்ரேவில் சஞ்சு சாப்பிடுவதற்கு தேவையான அனைத்தையும் சிறு சிறு கிண்ணத்தில் வைத்து அழகாக அடுக்கி கொண்டு வர, ராசாத்தி படியேறு வரும் வழியிலேயே நின்றிருந்த ஷியாம் அவற்றையெல்லாம் திறந்து பார்த்து சரியாக இருக்கிறதா என ஒரு முறை சரிபார்த்து உறுதிப்படுத்தி கொண்ட பின்பே ராசாத்தியை உள்ளே அனுப்பி வைத்தான். நேராக சஞ்சு இருந்த அறையை நோக்கி ராசாத்தி செல்லவும், உள்ளே இன்னும் அந்த கனவின் தாக்கத்தில் இருந்து வெளிவராமல் அமர்ந்திருந்த சஞ்சுவை, ஒன்னும் இல்லை சஞ்சுமா, பயப்படக்கூடாது, அது வெறும் கனவுதான், நான் தான் உன் கூடவே இருக்கேன் இல்ல, நிஜமாவே நான் எங்கேயும் போக மாட்டேன், உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், புரியுதா உனக்கு என்று தீரஜ் அவளை தேற்றிக் கொண்டிருந்தான். இதை வருத்தத்தோடு பார்த்தபடி அந்த திறந்திருந்த கதவை லேசாக தட்டினார் ராசாத்தி. அதில் பார்வையை திருப்பி இருவரும் அங்கு பார்க்க, மேடமுக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன் என்றார் ராசாத்தி. இங்க கொண்டு வந்து வைங்க என்று தங்களுக்கு அருகில் இருந்த சிறு மேசையை தீரஜ் காண்பிக்கவும், இல்ல எனக்கு வேண்டாம் என்றிருந்தாள் சஞ்சு. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது சஞ்சு, நேரத்துக்கு மாத்திரை போடணும், சாப்பிட்டாதான் மாத்திரை போட முடியும் என்றான் தீரஜ். இல்ல எனக்கு வேண்டாம், எனக்கு சாப்பிடவே பிடிக்கல, இப்போ எனக்கு சாப்பிடுற மனசும் இல்லை என்று சஞ்சு கூறவும், என்ன மேடம் இப்படி சொல்லிட்டீங்க, உங்களுக்காக சார் எவ்வளவு கவனம் எடுத்து பார்த்து பார்த்து சமைக்க சொன்னார் தெரியுமா, அவருக்காகவாவது கொஞ்சம் சாப்பிடுங்க என்று மனம் தாங்காமல் கூறிவிட்டிருந்தார் ராசாத்தி. அதில் அவரை கேள்வியாக பார்த்தவள் பின்பு திரும்பி தீரஜை நம்பாமல் பார்த்து, நிஜமாவா எனக்கு பிடிச்சதெல்லாம் பார்த்து பார்த்து சமைக்க சொன்னீங்களா என்று கேட்க லேசாக பதில் சொல்ல முடியாமல் தடுமாறினாலும் பின்பு ஆம் என்பது போல தலையசைத்தான் தீரஜ். அது அவ்வளவு நேரம் இருந்த கலக்கமெல்லாம் காணாமல் போயிருக்க லேசாக சஞ்சுவின் முகத்தில் புன்னகை எட்டி பார்த்தது. நிஜமாவே எனக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? எங்க நான் என்னெல்லாம் விரும்பி சாப்பிடுவேன்னு சொல்லுங்க பார்க்கலாம் என்று தன்னை பற்றி எந்த அளவுக்கு தீரஜ் அறிந்து வைத்திருக்கிறான் என்று தெரிந்து கொள்ள முயன்றாள் சஞ்சு. அதே நேரம் அறைக்கு வெளியே நின்றிருந்த ஷியாமின் செவிகளில் இந்த பேச்சுவார்த்தை அனைத்தும் விழ, 2 வருடங்களுக்கு முன்பு அனைத்தும் மறந்து போய் இருந்த யுகியோடான உரையாடல் அவனின் நினைவுக்கு வந்தது. இவ்வளவுதான் சாப்பிடுவியா? இவ்வளவு சாப்பிட்டா எப்படி போதும்? இதுக்கு பிறகு மாத்திரை வேற போடணும். நிறைய சாப்பிட்டாதான் மாத்திரை போடுறதுக்கு சரியா இருக்கும். அப்போதான் உடம்பும் சரியா ஆகும் சீக்கிரம் என்ற ஷியாமை பாவமாக பார்த்து, எனக்கு போதும், எதுவுமே எனக்கு பிடிக்கல என்றாள் சஞ்சு. உனக்கு இதெல்லாம் பிடிக்கல, இதை நான் நம்பணும் என்று போலி கோபத்தோடு ஷியாம் கேட்கவும், ஆமா நிஜமாவே எனக்கு இதெல்லாம் பிடிக்கல என்றிருந்தாள் சஞ்சு. சும்மா சாப்பிடாம இருக்க காரணம் சொல்லக்கூடாது, இது எல்லாமே உனக்கு பிடிச்ச ஐட்டம் தான், அதான் இதையே செய்ய சொன்னேன் என்று போலியாக மிரட்டினான் ஷியாம். அதற்கு அவனை நம்பாமல் பார்த்தவள், இதெல்லாம் எனக்கு பிடிச்ச ஐட்டமா? சும்மா சொல்லாதீங்க, நான் யாருன்னே எனக்கு தெரியாது, இதுல எனக்கு பிடிச்ச ஐட்டம் எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது என்று சஞ்சு நம்பாமல் கேட்கவும், ஒவ்வொரு முறையும் நீ சாப்பிடும்போது கவனிச்சிருக்கேன், 4 ஐட்டம் இருந்தாலும் மற்றதையெல்லாம் பிடித்தும் பிடிக்காமலும் சாப்பிடுற நீ இதையெல்லாம் மட்டும் கொஞ்சம் அதிகமா எடுத்து சாப்பிடுவ. அப்படி சாப்பிடும்போது உன் முகபாவனைய கவனிச்சிருக்கேன், அது உனக்கு பிடிச்சு சாப்பிட்றதுக்கான முகபாவம். அதனால தான் சொல்றேன், இதெல்லாம் உனக்கு பிடிச்ச ஐட்டம், உன்னால என்ன ஏமாத்த முடியாது, மிச்சம் வைக்காம இதையெல்லாம் நீ சாப்பிட்டு இருக்கணும் என்று அவளிடம் அன்று பேசியதெல்லாம் நினைவுக்கு வர ஒரு விரக்தியான புன்னகை ஷியாமின் முகத்தில் வந்து போனது. அதெல்லாம் எப்போதோ கனவில் நடந்தது போல் தோன்ற அமைதியாக வெளியில் இருந்து சஞ்சுவை பார்த்து கொண்டிருந்தான் ஷியாம். தன்னை கண்டாலே முகத்தை சுருக்குபவளின் முன் சென்று நிற்க அவனுக்கு வருத்தமாக இருந்தது. அதனால் தள்ளி இருந்தே அவளுக்கு வேண்டியதை செய்ய வேண்டும் என தீர்மானித்திருந்தான் ஷியாம். அதற்குள் இங்கு தனக்கு பிடித்த சமையல் என்ன என்று கேட்டு தீரஜை நச்சரித்துக் கொண்டிருந்தாள் சஞ்சு. அதை கண்டு அவசரப்பட்டு தெரியாமல் உளறிவிட்டதை எண்ணி நாக்கை கடித்த ராசாத்தி பாவமாக திரும்பி வெளியே நின்றிருந்த ஷியாமை பார்க்க அவனும் கண்டனமாக அவரை ஒரு பார்வை பார்த்து வைத்தான். அதில் அவசரமாக அங்கிருந்து ராசாத்தி வெளியேறி இருக்க அவளுக்கு என்ன பதில் சொல்வது என தெரியாமல் தடுமாறிய தீரஜ் சட்டென யோசனை வந்தவனாக ராசாத்தி கொண்டு வந்து வைத்த ட்ரேயை கையில் எடுத்து, நான் அதையெல்லாம் வார்த்தையில சொல்லணும்னு இல்லை, நீ சாப்பிட்டு பார்த்து கூட தெரிஞ்சுக்கலாம் என்றபடியே அவளிடம் மூடியிருந்த கிண்ணத்தை ஒவ்வொன்றாக திறந்து காண்பித்தான். இதையெல்லாம் சாப்பிட்டு பார், உனக்கு பிடிச்சதா இல்லையான்னு உனக்கே தெரியும் என்றவனை போலியாக முறைத்தவாறு பார்வையை திருப்பியவள் அங்கிருந்த உணவுகள் அனைத்தும் தனக்கு பிடித்ததாகவே இருப்பதைக் கண்டு விழிகளை விரித்தாள். ஹே, நிஜமாவே எல்லாமே என்னோட ஃபேவரட் ஐட்டம் என்று குதூகல குரலில் சஞ்சு கூறவும், இப்பவாவது நான் சொன்னதை நம்புறியா என்றான் தீரஜ். நான் நம்பிக்கை இல்லாம எல்லாம் கேட்கல, சும்மா தெரிஞ்சுக்கலாமேன்னு தான் கேட்டேன் என்று சஞ்சு கூறவும், நம்பிட்டேன் நம்பிட்டேன், சாப்பிடு என்றான் தீரஜ். இத்தனையுமா என்று பாவமாக அவனை சஞ்சு பார்க்க, ஆமா, ஒன்னு விடாம எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருக்கணும் என்றான் கரார் குரலில் தீரஜ். இவ்வளவையும் நான் எப்படி சாப்பிடுவேன் என்று கேட்டவளை கொஞ்சமும் இரக்கமில்லாமல் பார்த்தவன், இவ்வளவான்னு கேட்க என்ன அண்டாவிலா கொடுத்துருக்கோம், சின்ன சின்ன கிண்ணத்துல தானே கொடுத்துருக்கோம், எந்த காரணமும் தேடாம எல்லாமே முடிச்சிருக்கணும் என்றான் தீரஜ். ஆனாலும் ரொம்ப தான் மிரட்டுறீங்க என்றவாறே சஞ்சு பார்வையை உயர்த்தி தீரஜை பார்க்க, என்ன என்பது போல அவனும் புருவத்தை உயர்த்தினான். நான் இதை எல்லாமே சாப்பிடணும் இல்லையா என்று சஞ்சு கேட்கவும் ஆம் என்பதாக அசைந்தது தீரஜின் தலை. அப்போ ஒரு கண்டிஷன் என்றாள் சஞ்சு. அதற்கும் என்ன என்பது போல தீரஜ் விழிகளாலேயே வினவ, நீங்க ஊட்டி விட்டா நான் எல்லாம் சாப்பிடுவேன் என்றாள் சஞ்சு. இதை கேட்டு லேசாக தயங்கினாலும் இப்போதைக்கு அவளை சாப்பிட வைக்க இதை தவிர வேறு வழியில்லை என்று புரிய அவளுக்கு ஊட்டிவிட துவங்கினான் தீரஜ். அதற்கு மேல் வெளியில் நின்று இந்த காட்சியை பார்க்க முடியாமல் அங்கிருந்து நகர்ந்து விட்டான் ஷியாம். அடுத்து ஷியாமும் தீரஜும் உணவு மேசையில் வந்து சாப்பிட அமர வேகமாக வந்து ராசாத்தி அனைத்தையும் எடுத்து வைக்க துவங்கினார். இருவருக்குள்ளும் பல நூறு விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்க அவர்கள் இயல்பாக ஒருவரை ஒருவர் பார்த்து பேசிக்கொள்ள முடியாமல் ஒருவரின் முகத்தை மற்றவர் பார்ப்பதை தவிர்த்தனர். இருவரும் பெரிதாக எதுவும் பேசிக்கொள்ளவில்லை என்றாலும் முன்பே தீரஜ் இங்கே இருக்கும் வரை அவனை கவனித்துக் கொள்ள வேண்டும் என ராசாத்தியிடமும் மணியனிடமும் ஷியாம் கராராக சொல்லிவிட்டு இருக்க பார்த்து பார்த்து தீரஜுக்கு அனைத்தையும் பரிமாறினார் ராசாத்தி. உணவு நேரம் இப்படியே அமைதியாக கழிய சாப்பிட்டு முடித்து மாடி ஏறி செல்ல முயன்ற தீரஜை மறக்காம மாத்திரை கொடுத்துருங்க தீரஜ் என்ற ஷியாமின் குரல் தடை செய்ய திரும்பி பார்த்தவன், கவலைப்படாதீங்க, கண்டிப்பா மாத்திரை கொடுத்து தூங்க வைப்பேன் என்று விட்டு மேலேறி சென்றான். உடனே மேலேறி செல்ல விரும்பாமல் சிறிது நேரம் வெளியில் இருந்த மூங்கில் கூடை நாற்காலியில் சென்று குளிரை கூட பொருட்படுத்தாமல் சாய்ந்து அமர்ந்து விட்டான் ஷியாம். மனம் முழுக்க அவனின் யுகியை சுற்றி வந்து கொண்டிருக்க அவளை விட்டு தள்ளி இருப்பது அவனுக்கு பெரும் துன்பமாக இருந்தது.
தன் முன்னே இருப்பவளிடம் இருந்து விலகி நிற்க அவனால் முடியவில்லை. அவளுக்காகத்தான், அவளின் உடல் நலத்திற்காகத்தான் என்று எத்தனையோ முறை தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு அவன் தன்னை தேற்றிக்கொள்ள முயன்றாலும் ஒரு நேரம் சமாதானமாகும் மனம் மறுநேரம் சண்டித்தனம் செய்தது. அதில் ஓய்ந்து போய் விழி மூடி அமர்ந்து விட்டவனின் மனம் பெரும் பாரம் வந்து அழுத்துவது போன்ற ஒரு உணர்வு. அதே நேரம் ஷியாமின் அன்னை கோகிலாவிடம் இருந்து அவனுக்கு அழைப்பு வந்தது. அவரும் 2 நாளாக ஷியாமை அழைத்து கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் அவனால்தான் அதை இயல்பாக ஏற்று அவரோடு பேச முடியவில்லை. அவரிடம் இருந்து எதையும் மறைக்கும் பழக்கம் ஷியாமுக்கு கிடையாது. இப்போது இதை அவரிடம் சொல்ல முடியாமல் தவிர்த்தவன் அதற்காகவே அவரிடம் பேசாமல் தவிர்த்தான். அவர் விவரம் அறிந்து கொள்ளக்கூடாது என்று ஷியாம் நினைக்கவில்லை. ஆனால் செய்தி அறிந்து அவரும் அங்கு வருந்தக்கூடும் என்று எண்ணியே அதை தவிர்த்து கொண்டிருந்தான் ஷியாம். அவன் ஒருவன் இங்கு அனுபவிக்கும் துன்பம் போதாதா? அவரும் ஏன் இந்த வயதான காலத்தில் அங்கு இதை எண்ணி தவிக்க வேண்டும் என்று எண்ணியே அவரின் அழைப்பை 2 நாட்களாக ஷியாம் ஏற்கவில்லை. முதல் நாள் முழுக்க ஷியாமுக்கு அழைத்து பார்த்தவர் அவன் எடுக்காததைக் கண்டு யோசனையாகி பின் விடுமுறை நாள் என்பதால் இருவரும் எங்காவது வெளியில் சென்று இருக்கக்கூடும் என்று எண்ணி அமைதியாக இருந்துவிட்டார். ஆனால் மறுநாளும் ஷியாம் அழைப்பை ஏற்காமல் போகவும் அவன் ஒருவன் இங்கு அனுபவிக்கும் துன்பமே போதாதா? அவரும் ஏன் இந்த வயதான காலத்தில் அங்கு இதை எண்ணி தவிக்க வேண்டும்? உண்டான பதட்டத்தோடு அடுத்து அவர் சஞ்சுவுக்கு அழைக்க அவளின் அலைபேசியோ அணைத்து வைக்கப்பட்டு இருப்பதாக செய்தி வந்தது. இதில் ரொம்பவே பதட்டமானவர் என்ன விஷயம் என்று புரியாமல் தவியாய் தவித்து கொண்டிருக்க இப்படியே அவர் யோசிக்க கூடும் என்று எண்ணியே அன்று மாலை தன் உதவியாளனின் மூலம் ஷியாம் பிஸியாக இருப்பதாகவும் வேலைகளை முடித்துக்கொண்டு அழைப்பதாக கூறியதாகவும் தகவலை மட்டும் கோகிலாவுக்கு தெரியப்படுத்தியிருந்தான் ஷியாம். அவன் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து 2 நாளாக காத்திருந்து பார்த்தவர் இப்போது வரை ஷியாமிடம் இருந்து அழைப்பு வராததால் கவலையாகி மீண்டும் இன்று மதியத்தில் இருந்து அவனை அழைத்து கொண்டிருக்கிறார். இதற்கு மேல் அவரின் அழைப்பை ஏற்காமல் தவிர்க்க முடியாது என்று புரிய விழிகளை மூடி ஒரு பெருமூச்சை வெளியேற்றியவன் மனதை திடப்படுத்தி கொண்டு அந்த அழைப்பை ஏற்றியிருந்தான் ஷியாம். ஹலோ அம்மா, எப்படி இருக்கீங்க என்று ஷியாம் இயல்பான குரலில் கேட்க நினைத்தாலும் அவன் குரலில் இருந்த மாறுபாடு தவறாமல் கோகிலாவை சென்று சேர்ந்திருந்தது. நான் இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நீ எப்படி இருக்க? என்னாச்சு உனக்கு? ஏன் குரலே சரியில்லை என்று அடுக்கடுக்காக அவர் கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருந்தார். அதில் லேசாக தடுமாறினாலும், எனக்கு என்னம்மா, ஒன்றும் இல்லையே, ஒரு வாரமா கொஞ்சம் வேலை அதிகமா, அதான் கொஞ்சம் அசதியா இருக்கு என்று சமாளிக்க முயன்றான் ஷியாம். சென்ற வாரத்தில் சஞ்சுவோடு பேசும்போது அவளுமே இதை பற்றி சொல்லி இருந்ததால் அதுதான் காரணம் என ஏற்க முயன்றாலும் ஒரு அன்னையாக அவரின் உள்மனம் அதை ஏற்க மறுத்தது. ஷியாமின் குரல் இயல்பாக இல்லை என்று அவருக்கு ஏதோ உணர்த்த, நிஜமாவே வேலைதான் காரணமா இல்ல வேற ஏதாவது பிரச்சனையா ஷியாம் என்று அவர் ஒளிவு மறைவின்றி நேரடியாகவே கேட்டுவிட, அதேபோல் சட்டென நேரடியாக பதில் சொல்ல முடியாமல் ஷியாம்தான் தடுமாறி போனான். பிரச்சனையா? என்ன பிரச்சனைமா? அதெல்லாம் எதுவும் இல்லையே என்று ஷியாம் லேசான தடுமாற்றத்தோடு கேட்கவும், என்னவோ சரியில்லைன்னு தோணுது ஷியாம், உன் குரலும் சரியில்லை, 4 நாளா நீ என் கிட்டையும் பேசல, சஞ்சுவும் பேசல, என்னதான் நடக்குது அங்க? உனக்கு தான் வேலை, சஞ்சுவுக்கு என்ன? உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனையா? சண்டை எதுவும் போட்டீங்களா என்று வருத்தத்தோடான குரலில் கேட்டார் கோகிலா. ஐயோ அதெல்லாம் எதுவும் இல்லம்மா, நீங்க ஏன் இவ்வளவு கவலைப்படுறீங்க என ஷியாம் சமாளிக்க முயலவும், இல்ல ஷியாம், நீங்க 2 பேருமே நார்மலா இல்லைன்னு எனக்கு தோணுது. ஆமா, சஞ்சு ஏன் என் ஃபோனை எடுக்கல? அவ ஃபோன் ஏன் 4 நாளா சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு என்றார் அடுத்ததாக கோகிலா. அது ஃபோன் அன்னைக்கு போட்ல போகும்போது தண்ணியில விழுந்துடுச்சுமா, அதான் ஒர்க் ஆகல, நான் சர்வீஸ் கொடுத்துருக்கேன் என்று ஷியாம் கூறவும், நீ உன் பொண்டாட்டி ஃபோனை சர்வீஸ் கொடுத்துட்டு 4 நாளா அவளை ஃபோன் இல்லாம ஓ இரு பரவாயில்லைன்னு சொல்லிட்ட, அப்படிதானே? இதை நீ சொன்னதும் நான் அப்படியே நம்பணும் இல்லையா என்றார் கோகிலா. இந்த அளவு தன்னை புரிந்து வைத்து இருப்பவரிடம் இனிமேலும் எதையும் மறைக்க முடியாது என்று புரிய சட்டென தன் கட்டுப்பாடுகள் எல்லாம் தகர்ந்து உடைந்து விட்டான் ஷியாம். அவனும் எத்தனை நாள்தான் தனக்குள்ளேயே வைத்து மருக முடியும்? அவன் வலிகளை பகிர்ந்து கொள்ள அவனுக்கு யாராவது தேவைதானே? கோகிலாவின் இந்த அக்கறையான குரலிலும் கேள்வியிலும் உடைந்து போனவன் அனைத்தையும் கூறி முடிக்க அந்த பக்கம் கோகிலா அப்படி ஒரு திகைப்பில் அமர்ந்து விட்டார். தன் மகனின் குரலில் இருந்தே ஏதோ பிரச்சனை என்று கணித்திருந்தவர்தான். என்றாலும் அது இவ்வளவு பெரிதாக இருக்கும் என்று அவர் கனவிலும் நினைக்கவில்லை. இப்போது ஷியாம் சொன்னதை கேட்டு மனம் பதறி போனவருக்கு அடுத்து பேச வார்த்தைகளை வரவில்லை. அதை உணர்ந்தார் போல, மா மா என்னாச்சு, லைன்ல இருக்கீங்களா? இதுக்குத்தான் உங்ககிட்ட சொல்ல வேண்டாம்னு நினைச்சேன், பாருங்க இப்போ நீங்க வேற என்ன பயம் காட்டுறீங்க என்று பதறினான் ஷியாம். அதில் சட்டென தன்னை மீட்டு கொள்ள முயன்ற கோகிலா, என்ன கண்ணா என்னென்னமோ சொல்ற, எனக்கு அடிவயிறெல்லாம் கலங்குது என்று கவலைப்பட்டவரை இப்போது ஷியாம் தான் தேற்ற வேண்டியதாயிற்று. ஒன்னும் இல்லம்மா, நீங்க கவலைப்படாதீங்க, யுகிக்கு சீக்கிரம் சரியாயிடும்னு டாக்டர் சொல்றாங்க. நம்ம டாக்டர் சிவராமன் தான் யுகி கிட்ட பேசினாரு என்றவனின் வார்த்தைகளை நம்பாமல் மறுத்தவர், இப்படித்தான் 2 வருஷம் முன்ன கூட சொன்னாங்க, இப்போதான் அந்த நினைவே திரும்பி இருக்கு. அதுவும் இப்படியாக வாய்ப்பு இருக்குன்னு யாருமே நம்ம கிட்ட சொல்லலையே. உங்க கல்யாணத்துக்கு முன்ன கூட நான் போய் டாக்டரை பார்த்து பேசினேன்ல, அப்போ கூட அவர் எதுவும் சொல்லலையே. பழைய ஞாபகம் வந்துடும், கவலைப்படாதீங்கன்னு மட்டும்தானே சொன்னாரு. கல்யாண வாழ்க்கை இதனால எந்த வகையிலும் பாதிக்காது, தாராளமா கல்யாணம் செய்யலாம்னு சொன்னாரே. ஆனா பழைய நினைவு வந்தா இப்போ இருக்க ஞாபகம் மறந்து போகும்னு ஏன் நம்ம கிட்ட சொல்லாம மறைச்சாரு என்று ஒரு தாயாக தன் மகனின் வாழ்க்கையை எண்ணி பரிதவித்து போனார் கோகிலா. இல்லம்மா, இது அவருமே எதிர்பார்க்காததுதான் என்று ஷியாம் கூறவும், என்ன கண்ணா எதிர்பார்க்காதது? சஞ்சு விஷயத்துல வேணும்னா எதிர்பார்க்கலன்னு சொல்லலாம். ஆனா இப்படி நடக்க வாய்ப்பு இருக்குன்னு அவருக்கு எப்படி தெரியாம போகும்? டாக்டர் தானே அவரு. இத்தனை சதவீதம் இப்படி நடக்க வாய்ப்பிருக்குன்னு கூடவா படிச்சிருக்க மாட்டாரு? அப்புறம் ஏன் இதை பத்தி எதையுமே அவர் நமக்கு சொல்லல? சஞ்சுவுக்கு நினைவு திரும்பாம போகவும் 10% வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல தெரிஞ்ச மனுஷனுக்கு இதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல தெரியலையா என்று கோகிலா கோபமாக பேசிக்கொண்டே செல்ல ஷியாமின் மனம் துணுக்குற்றது. தீரஜ் விஷயமெல்லாம் அறிந்து ஒருவேளை அவர் சஞ்சுவை தவறாக நினைக்கிறாரோ என்று எண்ணி பதறியவன், மா யுகிய நீங்க என்று தடுமாற்றத்தோடு ஷியாம் துவங்கவும், வாயிலேயே போடுவேன், சஞ்சு நம்ம வீட்டு பொண்ணு கண்ணா, அவளை நான் ஏன் தப்பா நினைக்க போறேன்? என் கோபமெல்லாம் டாக்டர் மேலதான். இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி இருந்தா கல்யாணத்தை தள்ளி வச்சிருக்கலாமே. இப்போ நீயும் அந்த பிள்ளையும் மட்டும் இல்ல, இடையில சஞ்சுவும் சிக்கி இருக்கா. அவ மனநிலைய கொஞ்சம் யோசிச்சு பாரு. நீ யாருன்னு கூட அவளுக்கு தெரியல, வேற யாரையோ தன் புருஷனா என்று துவங்கியவருக்கு அந்த வார்த்தைகளை கூட முடிக்க முடியவில்லை. தன் இரு பிள்ளைகளை எண்ணி பரிதவித்து போனார் கோகிலா. எனக்கும் இதே கவலைதான்மா. இதை எப்படி யுகி ஏத்துக்க போறான்னு எனக்கும் தெரியல. அந்த தீரஜ ரொம்ப லவ் பண்ணியிருக்கா. ஆனா கல்யாணம் என் கூட நடந்திருக்குன்னு தெரிய வந்தா அதுவே அவளுக்கு எவ்வளவு பெரிய அதிர்ச்சியா இருக்கும்னு யோசிச்சாலே பயமா இருக்குமா என்றான் ஷியாம். இந்த நிலையிலும் தன் வாழ்க்கையை எண்ணி கவலைப்படாமல் அவளின் மனநிலையை எண்ணி கவலைப்படும் மகனை எண்ணி வருந்தியவர், அதையெல்லாம் காதல்னு தயவு செஞ்சு சொல்லாத ஷியாம். அதெல்லாம் ஒரு ஈர்ப்பு, அவ்வளவுதான். அவனுக்கு நம்ம பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சதும் உண்டாகும் ஒரு வகையான ஈர்ப்பு. இந்த ஈர்ப்பு அடுத்த கட்டத்துக்கு போனாதான் அது காதல். அது அங்க அடுத்த கட்டத்துக்கு போகவே இல்லையே, அவங்க பேசி பழகவே இல்லையே என்று கோகிலா கூறவும், என்னம்மா இது எப்படி காதல் இல்லாம போகும்? பேசி பழகினாதான் அது காதலா என்று கேட்டான் ஷியாம். ஆமா, நீ கூட முதல்ல சஞ்சுவை பார்த்ததுமே உனக்கு பிடிச்சிருக்குன்னு என்கிட்ட வந்து சொன்ன. அது காதலா என்ன? நிச்சயமா கிடையாது. அது வெறும் ஈர்ப்பு. அதுக்கு பிறகு நீங்க ரெண்டு பேரும் பேசி பழகி ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்குள்ள வளர்ந்ததே ஒரு அன்பு, அதுதான் காதல். அப்படியான காதல் அங்க நிகழவே இல்லை. ஒருத்தரை ஒருத்தருக்கு தெரியும், இன்னொருத்தர் மூலமா ரெண்டு பேருக்கும் அறிமுகம் இருந்தது, அவ்வளவுதானே. எத்தனையோ பேருக்கு அந்த வயதில் ஈர்ப்பு வரும், அதெல்லாம் காதலாகிடாது. இன்னைக்கு பல பேர் காதல் திருமணம் செஞ்சும் அது நிலைக்கல, சீக்கிரமா விவாகரத்து செஞ்சிடுறாங்கன்னு நாம எத்தனையோ செய்தியை பாக்குறோமே. அதெல்லாம் ஏன்னு யோசிச்சாலே நமக்கான பதில் புரிஞ்சிடும். அவங்களுக்கு உண்டான ஈர்ப்ப காதல்னு நினைச்சு வாழ துவங்கினவங்க அதை தூக்கி சுமக்க முடியாம ஒரு கட்டத்துல கீழே இறக்கி வைக்கிறது தான் இந்த விவாகரத்து. உண்மையான காதல் அவங்களுக்கு பாரமாவே இருக்காது.
தூக்கி சுமக்கும் வலியும் தெரியாது. சந்தோஷமா காலம் முழுக்க கொண்டு போவாங்க. இடையில காணாம போறது காதலே இல்லை. சின்ன குழந்தை போல கதையில படிக்கிறத வச்சும் சினிமாவில் பார்த்ததை வச்சும் பார்த்ததும் காதல் பார்த்ததும் வரும்னு எல்லாம் பேசாத. ஒரு படத்துல காமெடியில சொல்லுவாங்களே, ஒரு பொண்ணை பார்த்ததும் பல்பு எரியும் மணி அடிக்கும்னு, அப்படி இருக்கு நீ பேசுறது. ஈர்ப்பு யார் மேல வேணும்னாலும் வரும். நமக்கு பிடிச்ச நடிகர், நமக்கு அருமையா பாடம் எடுத்த ஆசிரியர், நம் நலனில் அக்கறை இருக்கும் அக்கம் பக்கத்தவர், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா காதல் அப்படியெல்லாம் யார் மேலும் வராது. ஈர்ப்பு வேற, காதல் வேற. சஞ்சுவுக்கு அந்த பிள்ளை மேல வந்தது ஈர்ப்பு, காதல் இல்லை. அதுவே சஞ்சுவுக்கு உன் மேல வந்ததுதான் காதல். ஏன் சொல்றேன்னு உனக்கே தெரியும். உன்னை போல அவளுக்கும் பார்த்ததும் உன் மேல ஈர்ப்பு எல்லாம் எதுவும் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமா பழகி உங்க கல்யாணமும் நடந்து அதுக்கு பிறகுதான் நீ சஞ்சு மனசுல இடம் பிடிச்ச. இரண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு என்று மகனுக்கு பொறுமையாக விளக்கினார் கோகிலா. இப்போ என்னதாம்மா சொல்றீங்க என்ற மகனை ஒரு பெருமூச்சோடு, நான் எதையும் சொல்லல ஷியாம், நீ தேவையில்லாம யோசிச்சு குழப்பிக்காதன்னு தான் சொல்றேன். சரி, அந்த பையன் எப்படி என்று அவர் நிறுத்த, யாரு தீரஜ கேட்கறீங்களா என்றான் ஷியாம். ஆமா, அந்த பையன் குணம் எப்படி பார்த்தா உனக்கு என்ன தோணுது? இது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். அப்படி யாரையும் நம்பி நம்ம சஞ்சு வாழ்க்கைய பணைய வைக்க முடியாது என்றார் கோகிலா.